இலங்கையின் வடக்கு கிழக்கு மக்களுக்கு இயற்கை அளித்திருக்கும் கொடை பனைவளமாகும். வேர் முதல் குருத்து வரை பலன்களை அள்ளி தந்து கொண்டிருக்கும் பனையின் பாகங்களிலிருந்து எண்ணற்ற உற்பத்திகள் உருவாக்கப்படுகின்றன. இவை வடக்கு கிழக்கு மக்களின் வாழ்வாதாரங்களில் மிக பிரதானமானதாக காணப்படுகிறது. அப்படியாக யாழ்ப்பாணம் சாவகச்சேரி மறவன் புலவுவைச் சேர்ந்த புஷ்பமாலா பனை ஓலையிலிருந்து வித்தியாசமான கைவினைப் பொருட்களை உருவாக்கி விற்பனை செய்து வெற்றிகரமாக தனது தொழில் முயற்சியை நடாத்தி வருகிறார்.
நான் பிரதா புஷ்பமாலா, மறவன்புலவு சாவச்சேரியில் இருக்கிறேன். நான் வந்து செம்மல் ப்ராடக்ட் என்ற பேரில் பனைசார் கைவினைப் பொருட்கள் உற்பத்தி செய்து கொண்டு வரேன். இது கிட்டத்தட்ட இப்போ 7 வருஷமாக செய்து கொண்டு இருக்கிறேன். 2009ஆம் ஆண்டு இறுதி யுத்தத்தில் கணவர் வந்து இராணுவத்தால் கைப்பற்ற சரணடைஞ்சு காணாமல் போனால், மகன் வந்து ஸ்கூலுக்கு போகணும், அவரை பராமரிக்கிறதுக்கு வந்து நம்ம வெளியில் வேலைக்கு போனால் சரியான கஷ்டமாக இருக்கும். நேசரி படிக்கும் வரையும் நம்ம வெளியில் நிறுவனங்களில் வேலை செய்த நான் ஸ்கூலுக்கு போயக்குள்ளே கஷ்டமாக இருக்கும், ஏற்றி இறக்க வேணும் அன்றதால் அவரை பராமரிக்கணுமென்றதால் வேலையை வீட்டை இருந்து செய்யக்கூடிய மாதிரி ஒரு வேலையை தான் யோசித்து நான் இந்த வேலையை செய்கிறேன். இது வந்து இப்போ நாங்கள் எந்த நேரமும் வீட்டை வச்சு செய்யலாம். எங்களோட ஊரில் பனை வளமும் நிறைய இருக்கிறபடியாக பனைசார் உற்பத்தி பொருட்களை செய்யணும்னு யோசிச்சேன். நான் வீட்டில் இருந்து செய்யக்கூடிய ஒரு தொழில் என்றபடியாக பனைசார் உற்பத்தி பொருட்கள் இதில் வந்து நிறைய உற்பத்தி பொருள் செய்யலாம், 90க்கும் மேற்பட்ட பொருள் செய்யலாம். ஒரு கஸ்டமர் கேட்குற மாதிரி டிசைனில் செய்து கொடுக்கலாம். கூடுதலாக நாங்கள் செய்கிறேன்னு சொன்னால் ஹோட்டல்ஸுக்கு தேவையான dustbin, table mat, lunch basket அதுகளை தான் செய்து கொண்டிருக்கிறோம். இரண்டாவது ரெகுலராக ஆர்டர் வந்து கொண்டிருக்கும் ஹோட்டல்ஸுக்கு.
பனை அபிவிருத்தி சபையின் மூலம் பனைசார் கைவினைப் பொருட்கள் உருவாக்கம் தொடர்பான பயிற்சியை பெற்று தனது கடின உழைப்பாலும் விடாமுயற்சியாலும் செம்மல் உற்பத்திகள் எனும் பெயரில் தொழில் முயற்சி ஒன்றை ஆரம்பித்த புஷ்பமாலா எண்ணற்ற தடைகளை தாண்டி இன்று தனது நுட்பமான பனைசார் கைவினை தயாரிப்புகள் மூலம் தனது தொழில் முயற்சியில் முன்னேறிக் கொண்டிருக்கிறார்.
நான் வந்து ஆரம்பத்திலே இந்த கைவினைப் பொருள் செய்கிறதுக்கு பனை அபிவிருத்தி சபையில் கேட்டுத்தான் அது பழகி கொண்டு நான். அது பிரதேச செயலகம் ஊடாக அவைக்கு ரிக்வெஸ்ட் பண்ணி அவங்க வந்து எங்களோட கிராமத்திலேயே 25 பெண்களுக்கு பயிற்சி தந்தவங்க 6 மாதம். அதுக்கு பிறகு எங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமான சந்தை வாய்ப்பு பனை அபிவிருத்தி சபை தான் ஏற்படுத்தி தந்தது. அதுக்கு பிறகு எங்களுக்கு பிரதேச செயலகங்களில் இருக்கிற ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்டும் சந்தை வாய்ப்புகளுக்கு மாதம் மாதம் சந்தை வாய்ப்பு ஏற்படுத்தி தந்தவங்க. அந்த சந்தை வாய்ப்புகளுக்கு போயிட்டு தான் எங்களுக்கு இந்த ஹோட்டல்ஸ் ஓடர்கள், வெளி ஓடர்கள் எல்லாம் அவங்களூடாக வந்தது. இப்போ அதனால் ரெகுலராக செய்து கொண்டிருக்கக்கூடிய மாதிரி இருக்குது. பொருளை செய்து கொண்டே சந்தையில் கொடுக்குறது மட்டும் இல்லை பிஸ்னஸ், அதை எப்படி செய்யணுமென்ற அந்த ஒழுங்குமுறைக்கு அமைவாக ஒரு வியாபார திட்டம் தயாரிக்கிறது எப்படி, பிஸ்னஸ் எப்படி மேலே கொண்டு போகலாமன்றதுக்கு ஒவ்வொரு ஒர்க் ஷாப்பும் எங்களுக்கு ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்டும் செய்யும். ஒவ்வொரு வருஷமும் அந்த ஒர்க் ஷாப் செய்கிறது. ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்டாலேயும் நடக்கும். கூடுதலாகவே மந்த்லி நடக்கும் எங்களோட டிஇ சர்வீஸால். எல்லாமே அரசாங்கத்தால் கிடைக்கிறது தான். இந்த வளமும் இயற்கையாக இருக்கிற வளம், அந்த வளத்தை எவ்வளவு மேலே பயன்படுத்தலாம்னு சொல்லி உண்மையாகவே அரசாங்கம் நிறைய சப்போர்ட் செய்து இந்த தொழில் முயற்சியாளருக்கு நிறைய சப்போர்ட் செய்துன்னு தான் நான் சொல்லுவேன்.
ஒரு பெண்ணாக தொழில் முயற்சி ஒன்றை தனித்து நடத்துவது என்பது அவ்வளவு எளிதான விடயமல்ல. அதுவும் கணவன் காணாமலாக்கப்பட்ட பலிகளுடன் சமூகத்தின் பழிச்சொற்களை தாங்கி ஒரு முயற்சியாண்மையில் சாதிப்பது மன உறுதியுடைய பெண்ணால் மட்டுமே முடியும். அந்த வைராக்கியம் இவருக்கு நிறைவாக இருப்பதாலேயே இன்று தனது தொழில் முயற்சியை வெற்றிகரமாக நடத்த முடியுமாய் இருக்கிறது.
சமுதாயத்தில் தனியொரு பெண்ணாக இருந்து ஒரு தொழில் முயற்சியை செய்து முன்னுக்கு வரன்றது உண்மையாகவே சரியான ஒரு கஷ்டமாக இருந்தது ஆரம்பத்தில். இப்போ நான் பொருளை செய்துட்டு வெளியில் கொண்டு போய்க்குள்ள நிறைய பிரச்சனை எதிர்நோக்கினான். சமுதாயம் நிறைய கதைச்சது, நெடுகலுமே வெளியில் போகிற வரான்னு சொல்லி. ஆனால் எனக்கு வந்து எங்களே 5 பொம்பளை சகோதரங்கள்லாம், சகோதரங்களும் எனக்கு நல்ல சப்போர்ட் செய்வாங்க. இப்போ நான் வேலை செய்கிற நேரம் அவங்களே நான் சப்போர்ட் செய்வாங்க. அதேமாதிரி அம்மாவும் வந்து எனக்கு நல்ல சப்போர்ட், வேலை செய்கிறதுக்கும் சரி, நான் வெளியில் போய் வர்றதுக்கும் சரி, எங்களோட வேலை நாங்கள் தான் செய்யணுமென்ற அளவுக்கு சமுதாயம் கதைக்கிறத கதைக்கட்டும், நீங்கள் எங்களோட வேலையில் குறியாக இருந்து கொண்டு எங்களோட வேலையை மட்டும் செய்து முடியுங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அவங்களோட சப்போர்ட் இருந்தபடியே தான் நான் அவ்வளோ தூரம் அந்த நான் இல்லைன்னு சொன்னால் இப்போயோ நான் இருக்கிற இடம் தெரியாமல் போயிருக்கும். பனைசார் உற்பத்தி பொருட்களை தான் செய்யணும்னு சொல்லி யோசித்ததோட கைவினைப் பொருட்களோடு சேர்த்து நான் இப்போ ஒடியல் மாவில் பிஸ்கெட்டும் செய்ய ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறேன். இப்போ 6 மாதமாக நான் அந்த பிஸ்கெட் ஸ்டார்ட் பண்ணி உள்ளூர் உற்பத்தி கடையில் 2 கடையில் இது வரைக்கும் போட்டு கொண்டிருக்கிறேன். இந்த பிஸ்கெட்டுக்கு வந்து நல்ல வரவேற்பு இருக்குன்றது நான் புரிஞ்சு கொண்டேன். நான் மார்க்கெட்டில் இது வரைக்கும் ஒரு தரம் அந்த பிஸ்கெட் செய்யாதபடியாக அதை இப்போ ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறேன். காலப்போக்கில் பனைசார் உற்பத்தி பொருட்களில் இன்னும் கொஞ்சம் வேறு வேறு பொருட்கள் செய்கிறதா யோசிச்சிருக்கிறேன்.